இன்னைக்கு என் பிளான் மிஸ்ஸே ஆகாது. அன்போட நான் தனியா இருக்கணும்னா அவரை கடத்துறத தவிர வேற வழியே இல்லை. தனிமை தான் என்னோட காதலை அவருக்கு புரிய வைக்க போகுது, அவரை என்னோட சேர்த்து வைக்க போகுது. வெண்ணிலா, நீச்சல் குளத்துல அந்த கோல்டு வாட்டர்ல நனைஞ்சல எனக்கு பயங்கரமா சளி பிடிச்சிக்கிச்சு, ஒரே தும்பலா இருக்கு. என்ன அன்பு, கிளம்பிட்டீங்களா? நம்ம போலாமா? எங்க? ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு தான். நீ போனா போக வேண்டியதானே, எனக்காக எதுக்கு வெயிட் பண்ணிருக்க? ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தானே போறோம், எதுக்கு தனித்தனியா போயிட்டு ஒன்னாவே போலாம்ல? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ ரெடி ஆகு. இல்ல வெண்ணிலா, இன்னைக்கு நான் வரல. ஏன் வரல? அதான் கண்மணிக்கு பயங்கரமா கோல்டா இருக்குல்ல, நான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். கோல்டுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவு தூரம் போகணும்? கண்மணி என்கிட்ட டேப்லெட்ஸ் இருக்கு, அதை போட்டா சரியாயிடும். சரியாகல, அதனாலதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். சரி நீ வா கண்மணி, நம்ம கிளம்பலாம். ஐயோ, இவங்க இந்த வண்டியில போனா எல்லாம் மாறிடுமே, எல்லாம் சொதப்பிருச்சே. முதல்ல ஃபோன் பண்ணி அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ச்சே, என்னது இது, லைன் வேற கிடைக்கவே மாட்டேங்குதே. எப்படியாச்சும் அவங்களை ஸ்டாப் பண்ணணும். என்ன பண்றது? நீங்க வண்டியை நிறுத்துங்க, அங்க யாரோ விழுந்து கிடக்குறாங்க பாருங்க, வலிப்புன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாவியை கொடுங்க. இந்தாங்க, இந்த சாவியை புடிச்சுக்கோங்க. இந்தாங்க. நீ விடுறா, விடுங்கடா எங்களை. யார் நீங்களா? இவங்க கையை நல்லா கட்டுங்க. இவங்க ரெண்டு பேரையும் வண்டியில ஏத்துக்கடா. என்னடா அவங்க தூக்கிட்டீங்களா? வழியில யாரும் பாக்கல? யாரும் பாக்கல, நான் லட்டு மாதிரி தூக்கிட்டு வந்துட்டோம் அவங்கள. எதுக்குடா இப்படி கடத்திட்டு வந்திருக்கீங்க? அண்ணன் ஏதாச்சும் கேட்க போறீங்களா? அண்ணே என்னாச்சுண்ணே, எதுக்கு இந்த பொண்ணை பார்த்ததும் அழ ஆரம்பிக்கிற? டேய், இவனை பார்த்தா 15 வருஷத்துக்கு முன்னாடி காதலுக்காக செத்து போன என் அண்ணன் மாதிரி இருக்கான்டா. அண்ணி அண்ணி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா அண்ணி? என்னென்ன சொல்றீங்க? இவனை இதய முரளின்னு தான் கூப்பிடுவாங்க. அவன் கடைசி வரைக்கும் காதலிச்ச பொண்ணு கிட்ட லவ் சொல்லவே இல்ல. சாரிண்ணே, உன்னை பார்த்தா அப்படியே என் அண்ணனை பார்க்க மாதிரியே இருக்கு. இந்த பொண்ணை பார்த்தாலும் எங்க அண்ணன் லவ் பண்ண பொண்ணு மாதிரியே இருக்கு. நான் இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்க போறேன். டேய், கையெல்லாம் அவுத்து விடுங்கடா. அண்ணன் நீ உன் காதுல சொல்லுனே, அப்பதான் என் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையும். ஏய் எல்லாம் தள்ளி போங்கடா. இப்போ எங்க அண்ணன் அவரோட லவ் சொல்ல போறாரு. நீங்க எல்லாரும் சுத்தி நின்று போட்டோ வீடியோ எடுக்கிறீங்க. இதுதான் நல்ல சான்ஸ் அன்பு, நம்ம மனசுல இருக்க விஷயத்த எப்படியாச்சும் சொல்லிடலாம். ஐ லவ் யூ கண்மணி. அண்ணி என்ன நீ அண்ணன் சொன்னதை பார்த்து, அண்ணி இப்போ நீங்க உங்க லவ் அப்படியே அண்ணன் கிட்ட சொல்லுங்க. ஐ லவ் you டூங்க. சூப்பர், சான்ஸே இல்ல. இப்படி ஒரு லவ் நான் சினிமால கூட பார்த்தது இல்ல. டேய் நல்லா ரொமான்டிக் பாட்டா இப்ப போடுங்க. ஏன் அண்ணியும் இப்ப டான்ஸ் ஆட போறாங்க. என்னங்க இவங்க டான்ஸ் ஆட சொல்றாங்க? வேற வழி இல்ல கண்மணி, இவங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இவன் சொல்றதை நம்ம கேட்கலனா இங்க இருந்து நம்ம போக முடியாது. இந்தாங்கண்ணே இந்த பிரியாணியை அன்னைக்கு ஊட்டுங்க. இப்போ இங்க பாய் தலகாணிலாம் இல்லண்ணே, அதனால நீங்க அண்ணி மடியில அப்படியே படுத்துக்கோங்க. என்னடா அது, இவன் நம்மளை கடத்திட்டு வந்தானா இல்ல ரொமான்ஸ் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கானா?